தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான ஆரம்ப பணியின் தொடக்கம் என பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான ஆரம்ப கட்ட வேலைகள் தொடங்கிவிட்டன. மரியாதைக்குரிய நட்டா அவர்கள் எங்களது பாரதிய ஜனதா கட்சியின் அகில பாரத துணைத் தலைவர் மரியாதைக்குரிய ஸ்ரீ பைஜெயந்த் பாண்டா அவர்கள் பாராளுமன்றத்தில் போட்டி போட்டு வெற்றி பெற்றவர்கள், ஒரிசா மாநிலத்தைச் சார்ந்தவர்கள், மிகச் சிறப்பாக பணியாற்றுபவர்கள். அவர்களை தலைவராகவும் திரு முரளிதர் முகல் அவர்கள் Minister of State and Corporation Civil Aviation அவர்கள் பூனேவைச் சேர்ந்தவர்கள். அவர்களும் மிகச் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்கள். ஆக இவர்கள் இருவரும் தேர்தல் பொறுப்பாளர்களாக தமிழகத்தில் நிர்வகிக்கப்பட்டிருப்பது, அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பது, அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஏனென்றால் இவர்கள் அறிவிக்கப்பட்டாலும் மத்திய தலைமை நேரடியாக பல வழிகாட்டுதல்களை நமக்கு தருவார்கள். அதனால் அனுபவம் வாய்ந்த இரண்டு தலைவர்கள் வெற்றியை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற தமிழகத்தில் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்களின் வழிகாட்டுதலாலும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர், உள்துறை அமைச்சர், அகில பாரத தலைவர், மாநில தலைவர் இவர்களின் வழிகாட்டுதலால் சிறப்பாக செயலாற்றி 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற செய்வதற்கு நாம் எல்லாம் கடுமையாக உழைப்போம், வெற்றி பெறுவோம்.